அதிமுக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட விவசாய அணி செயலாளர் ரவி தலைமையில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் நல்லம்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட கண்டிகை பகுதிகளில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் அவர்களை வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட விவசாய அணி செயலாளர் ரவி தலைமையில் கண்டிகை பகுதிகளில் உள்ள அனைத்து கடை வியாபாரிகளையும் பொதுமக்களையும் சந்தித்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இந்த வாக்கு சேகரிப்பு நிகழ்ச்சியில் நல்லம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமணன், நல்லம்பாக்கம் ஊராட்சி முதலாவது வார்டு உறுப்பினரும் செயலாளருமான ஸ்ரீராம், நல்லம்பாக்கம் சின்ன காலனி 9வது வார்டு உறுப்பினரும் கிளை கழக செயலாளருமான மகேந்திரன், நல்லம்பாக்கம் தன்ராஜ், சாமிநாதன், அன்பரசு, ராஜேஷ், விஜய், பாலகுரு, கண்ணன், சதீஷ், வைரமுத்து, நவீன்குமார், கலை, குமார், மோகன், ஆனந்தன், விஷ்ணு, செழியன் மற்றும் அதிமுக கழக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.